இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருதய நோய்கள் மிகவும் அதிகமாயிடுச்சு. முந்தையெல்லாம் வந்து வயசானவங்களுக்கு heart அட்டாக் வரும், இப்போ இளைஞர்களுக்கே மாரடைப்பு வருது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த இருதய நோய் வராமல் இருப்பது எப்படி, அதை தவிர்ப்பது எப்படி, அந்த விழிப்புணர்வுக்காகத்தான் வேர்ல்டு heartday இருதய தினம் செப்டம்பர் இருபத்தொன்பது உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. இந்த இருதய நோய்கள் நமக்கு சர்க்கரைனால வருது, கொலஸ்ட்ரால்னால வருது, பிளட் ப்ரெஷர் அதிக உப்புனால வருது, எடை அதிகமாக இருந்தால் வருது, சிகரெட் மது பழக்கம் இதனால வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதுல மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த உணவு கட்டுப்பாடு. உணவுல அதிகமான கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவு எடுத்துக்கிறது, அதிகப்படியான உப்பு எடுத்துக்கிறது, அதிகப்படியான ஆயில். ஸோ முதல் வந்து உணவு கட்டுப்பாடு வேணும். ஸோ தவிர்க்க வேண்டியது ஆயிலை தவிர்க்கணும், உப்பை தவிர்க்கணும். இது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? உங்க வீட்டு சமையல் அறையிலிருந்து ஆரம்பிக்கணும். உங்க அம்மாவோ மனைவியோ நீங்க பார்த்து வீட்டுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணாதான் இந்த உணவு பழக்க வழக்கங்களை சரி பண்ண முடியும். உறக்கம் வந்து ரொம்ப முக்கியம். Minimum six to eight hours உறக்கம் கண்டிப்பா வேணும். அதுக்கு அடுத்து முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ். எல்லாத்துக்குமே மன அழுத்தம் இருக்கு. எல்லாருமே முதல்ல வரணுங்கிறாங்க. நூறு குதிரை ஓடிச்சு நம்ம நூறு குதிரை எப்படி சார் ஃபர்ஸ்டா வரும்? அதுல கடைசியா ஒரு பத்து குதிரை வந்து தானங்க ஆகணும். அதனால அதிகப்படியான மன அழுத்தத்தை தயவு செஞ்சு தவிர்ங்க. மிக முக்கியமானது கடைசியா சொல்றேன், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட், இதுக்கெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம். உடற்பயிற்சி தினம் முப்பது நிமிஷம் நடந்தீங்கன்னா போதும், நீங்க ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டாம். இலவசமாவே உங்களுக்கு இருதயம் நல்லாவே செயல்படும். கொலஸ்ட்ரால் கண்ட்ரோலுக்கு வரும், ரத்த கொதிப்பு கண்ட்ரோல் வரும். கரோனரி கால்சியம் ஸ்கோரிங்னா என்ன டாக்டர், அது பண்ணுனா heart அட்டாக் வர்றதை தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக தெரிய முடியும். அதாவது நம்ம இருதய ரத்த குழாய்கள்ல கால்சியம் படிமானம் எவ்வளவு இருக்குங்கிறத வந்து சிடி கரோனரி ஆஞ்சியோகிராம்ங்கிற மூலம் நம்ம மெஷர் பண்ணலாம். அந்த அதுக்கு வந்து ஒரு அகஸ்டன் யூனிட்னு ஒன்று இருக்கு. நானூறுக்கு மேல ஒருத்தருக்கு இந்த கால்சியம் ஸ்கோரிங் இருந்ததுன்னு வைங்களேன், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு நான் இன்வேசிவ், ஒரு எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி தான் சாதாரணமான டெஸ்ட். நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கு. வெளியே பண்ணுனீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் பிரைவேட் இதுல. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த டெஸ்ட் பண்றாங்க. இது யார் வேணா பண்ணிக்கலாம். இதுக்கு பத்தியமோ இதே இல்லை. உங்களுக்கு கிட்னி டெஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கு, யூரியா கிரியேட்டின் பார்த்துட்டு, ஏன்னா டை கொடுத்தா இதை எடுப்போம், ஒரு மருந்து செலுத்தி. ஸோ ப்ரேயர் அப்பாயின்மெண்ட்டோட நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இது பண்றாங்க. ஸோ இருபது முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க உங்களுக்கு மற்ற தொற்று வியாதிகள், சர்க்கரையோ ரத்த கொதிப்போ இல்லை அதிகப்படியான எடையோ உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மற்ற கொலஸ்ட்ரால், பிளட் சுகர் இதெல்லாம் பார்க்குற மாதிரி கரோனரி கால்சியம் ஸ்கோருங்கிற டெஸ்ட்டு ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை எல்லாரும் பண்ணிக்கலாம். இளம் வயதில் மாரடைப்பு ஏற்பட்டதுங்க, நாற்பத்தஞ்சு வயசுல வந்ததுங்க, ஐம்பது வயசு கீழே வந்ததுங்க, அந்த மாதிரி இருக்கிற ஃபேமிலி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சிடி கரோனரி ஆஞ்சியோகிராம் எடுத்து கரோனரி கால்சியம் ஸ்கோர் பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. இந்த லோடிங் டோஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு heart அட்டாக் வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு உறுதிப்படுத்தி இசிஜி எடுத்த உடனே இந்த குளோபிடோகிரல் முந்நூறு மில்லிகிராம், ஆஸ்பிரின் முந்நூறு மில்லிகிராம், அட்ரோவாஸ்டாட்டின் எண்பது மில்லிகிராம்ங்கிற மாத்திரையை கொடுத்துட்டோம்னா அவங்களுடைய உடம்புல இருக்க அந்த ரத்தத்தோட தன்மை வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிரும். அதன் மூலம் இருதயத்துக்கு போற ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். இந்த லோடிங் டோஸ் கொடுக்கப்பட்டவங்களுக்கு ஆஹ் மாரடைப்பு வந்த உடனே நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த மாரடைப்புனால வரும் பக்க விளைவுகள் இறப்பை தவிர்க்கலாம்ட்டு வெளிநாட்டுல எல்லா ஆராய்ச்சிகள்லையும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த லோடிங் டோஸ் உரிய அறிவுரை, அதாவது ஒரு சுகாதார பணியாளரோ ஒரு டாக்டரோ கொடுக்கறது தான் நல்லது. ஏன்னா அந்த நெஞ்சு வலி heart அட்டாக் தானான்னு உறுதி பண்ணிட்டோம்னா இந்த லோடிங் டோஸ்னால பலன்கள் மிகவும் அதிகம், ஈஸியா அவைலபிள். இந்த மூணு மாத்திரையுமே ரொம்ப விலை கம்மி, பாக்கெட்லயும் வச்சுக்கலாம். எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இது ஃப்ரீயா கிடைக்குதுங்க. ஒரு நோயாளி திடீர்னு ரோட்ல விழுந்துடுறாரு, நீங்க விழுந்த உடனே நீங்க அவரை வந்து அசைச்சு பாருங்க, ஐயா are you all right, நான் நலமா இருக்கீங்களான்னு எழுப்பி பாருங்க. ஒன்றும் சத்தமே இல்லை, பதிலே இல்லை அப்படின்னா கரோட்டிட் பல்ஸ்ன்ட்டு இந்த முக்கியமான துடிப்பை வந்து உணர பாருங்க. அந்த பல்ஸும் இல்லை அப்படின்னா நீங்க உடனே வந்து ஒன் not eight ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுத்துருங்க. கூட பக்கத்துல இருக்கிறவங்கள தகவல் கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நெஞ்சுக்கு நடு நெஞ்சில வச்சு கையை வச்சு ப்ரெஸ் பண்ணுவோம். அதை முப்பது முறை கம்ப்ரஸ் பண்றோம். எதுக்காக இப்படி பண்றோம்னா நம்ம இருதயத்தை அமுத்துறப்ப அந்த ரத்த ஓட்டம் மூளைக்கு போய் மூளை செயல் இல்லாமல் இருக்கிறதுக்கு பண்றோம். இதை பண்ணி முப்பது கம்ப்ரெஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் வேகமா முப்பது கொடுத்து முடிச்ச உடனே அவருடைய தாவாக்குடைய மேல தள்ளிட்டு மூக்கை வந்து அமுத்திட்டு வாயோட வாய் வச்சு ரெண்டு சுவாசம் நீங்க கொடுக்கணும். இதே சைக்கிளை திரும்ப நீங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்த உதவி வர்ற வரைக்கும், உங்களுக்கு வேற ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் இதை கண்டினியூ பண்ணலாம். இது பண்றதுனால தவறுகள் ஏதாவது நடக்குமானா கண்டிப்பாக இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஸ்டாண்ட் பேக் வச்சு கழுத்தை அசைக்காம வச்சுட்டு நீங்க சிபிஆர் மட்டும் கொடுத்தீங்கன்னா அது மூளைக்கு போற ரத்த ஓட்ட தடை இல்லாம இருக்கும். பிளஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான சர்க்குலேஷன் மெயின்டைன் ஆகும். இதனால எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. இது எல்லாரும் பண்ணலாம். வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இதுக்கு ட்ரைனிங் கொடுத்து சர்டிபிகேட் பாக்கெட்லேயே வச்சிருக்காங்க.